புதுச்சேரியில் ஸ்ரீ திருஞானசம்பந்தர் உற்சவ விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. செட்டி வீதி மிஷன் வீதி சந்திப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ காளத்தீஸ்வரர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் வைகாசி திங்கள் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்று மே 26 2024 வருடம் அன்று மூல நட்சத்திரத்தில் அவதரித்த ஸ்ரீ சுவாமி திருஞான சம்பந்தர் மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இன்று காலை 9 மணி அளவில் பால், தயிர், பழங்கள், திருநீறு, சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. உடன் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவர் திரு சங்கர நாராயணன் மற்றும் உறுப்பினர்கள் தலைமையில் இந்த உற்சவம் நடைபெற்றது. வைத்தி கன்னியம்மாள் அறக்கட்டளை தலைவர் நல்லாசிரியர் வைத்தி கஸ்தூரி, வைத்தி செல்வி, கார்த்திக் மற்றும் குடும்பத்தினர் உபயதாரராக அனைத்து உற்சவ விழாவினை நடத்தினர். ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். ஸ்ரீ கற்பக விநாயகர் சங்கட சதுர்த்தி அன்பர்களும் மற்றும் பக்தர்களும் பங்கேற்றனர். ஓதுவாரும் BSNL முன்னாள் உதவி பொறியாளருமான கௌசல்யா அவர்கள் முதலில் தேவார பாடல்களை பாடினார். வைஸ்மன் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் கலைமாமணி சரோஜா பாபு அவர்கள் திருஞான சம்பந்தரை பற்றி பக்தியுரை ஆற்றினார். அனைவருக்கும் அருட்பெரும் ராமலிங்க வள்ளலாரின் திருவருட்பா நூலினை அறக்கட்டளை தலைவர் வைத்தி கஸ்தூரி வழங்கினார். மேலும் நமது மகிழ்ச்சிக்குரிய காரணங்களை எழுதுக போட்டியில் அதிக எண்ணிக்கையில் மகிழ்ச்சியும் முக்கியமான மகிழ்ச்சியையும் குறிப்பிட்டு எழுதி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் அறக்கட்டளை தலைவர் வைத்தி கஸ்தூரி அவர்கள் அருட்பிரசாதம் வழங்கினார். கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இறையருள் பெறும்படி வாழ்த்தினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண் திருத்தாள் போற்றி போற்றி. வேத நெறி தழைத்தோங்க வெகு சைவ துறை விளங்க புத பரம்பரை பொலிய புனித வாய் மலர்ந்தழுத சிதவள வயற் புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார்.
சிற்றம்பலம் தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் துவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெருமாள் இவனன்றே. படையும் வாவுலோ சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. எந்தை ஈசன் எம்பெருமான் எரமர் கடவுள் என்றேத்தி சென்றிடை கூடுவதன்றார் கந்த மாமலர் உந்தி கடும்புணல் நிவாமல்கு கரை மேல் அந்தன் சோலை நெல்வாயில்.
தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவதம் கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கருப்பொருளில் நின்ற பெரியானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே.
ஓம் கேகிரி தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே எத்துணைக்கும் வேதமுறாரும் எவ்வுயிரும் நுமையிர் போல் எண்ணியுள்ளேன். ஒத்துரிமை உடையவரார் உவக்கின்றார் யாவர் அவர் உணர்ந்தான் சொச்சதித்து எம்பெருமான் நட மலசிலம்படி வாழ்த்தணும். நம பார்வதி மகாதேவா. என்னாடுடைய போற்றி போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ததேவலக்னம் சுதினம் ததேவ தாராபலம் வித்யாபலம் தெய்வபலம் ததேவ ஸ்ரீ லட்சுமி பிரதீதாம்பலம் சமர்ப்பயாமி. சகல பூஜாரம் சமர்ப்பயாமி.
அடுத்தது என்னைக்கு நீ சொல்லுவாங்க.
ஓம் ஈசான சர்வ வித்யானாம் பிரம்மாதிபதி பிரம்மமூர்த்தி பாதாம் ஜப சம்பந்தமூர்த்தி பாதாம் ஜப மகா ஈசானமூர்த்தி பாதாம் ஜப சிவபக்தமூர்த்தி பாதாம் ஜப ஆதிபம் சமர்ப்பயாமி. ஈசான சர்வ வித்யாம் சர்வபூதாம் பிரம்மாதிபதி அந்தர்மூர்த்தி பாதாம் ஜப வித்யாபம் சோமா சோமசுந்தரா கணாபதி தேவதி.
நீங்க அதெல்லாம் பார்த்துங்க, சுந்தரமூர்த்தி பார்த்துருவாரு.
இந்தாங்க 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 இந்தாங்க. எல்லாருக்கும் மீதி கொடுங்கம்மா. 4 பேருக்கு 4 பொருள் கொடுங்க. 4 செயின் கொடுங்க.
சஞ்சய் வாடா, இங்க வா. சஞ்சய் அம்மா.
சொர்ணம் சொர்ணம் வாங்கி வச்சுக்கிறாரு.
அவசியம் பண்ணாத. ஏன் வாங்குற? யார்
வாங்கியாச்சு சொர்ணம்.
அவர் துணி கட்டிட்டாரு, இங்க வந்து கொடுக்க முடியாது.
ஜெய் வச்சுருவாரு.
அர்ச்சனை பண்ண தண்ணி ஊற்றணும்.
அர்ச்சனை பண்ண தண்ணி
இல்லை தண்ணி போட்ட
வச்சு கொடுத்துட்றேன்.
சரி வச்சு கொடுத்துட்றாங்களா?
மேலே வச்சா மேலே போட்டாவே தண்ணி
நீ ஏன் அவசரப்பட்டு? நான் தான் செயின் வாங்குறாங்க, நான் தான் கொஞ்சம் உன்னால முடியலன்னா கூட நீ சொன்னீங்கன்னா நான் நிற்க வச்சு சொல்லலாம்னு தான் பார்த்தேன்.
தண்ணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ரைட்டு சார், பார்த்துக்கோ.
பொறுமையாக செய்தாங்க. தண்ணி இருக்கிறதுனால மாதிரி பார்த்தா போகுதுன்ற.
மூலவர் பிடிக்கக்கூடாதுன்ற
அதில் பழம் வாங்கிக்கலாம், வாழைப்பழம்.
லைனாக தேங்காய் இவங்க சொல்லிட்டுருவாங்க.
எல்லாரும் வாங்க.
ஏம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களாம்மா? சரவணன் சங்கரன்
வாழ்த்துக்கள்.
இதுதான் நீ தான் இருக்கணும். கீழே கூட வச்சிடலாம்.
நானாவித பரிமளம் ஞானசமுத்திரம் நானாவித பரிமளம். ஓம் ஜோபாம் புஷ்பம் ஏதா புஷ்பான் பிரஜாவான் பசுமான் பவதி மகா ஈசான் மூர்த்தியம் பாவம் நீலகண்ட சுவாமி வாரம் நானாவித சுவாமி மகா ஈசான் மூர்த்தியம் ஈசான்யம் சர்வாய தேவசம தேவசான் குராய தேவசான் பாபு மகோ தேவசான் சௌராஷ்டிரமூர்த்தி சமக்ரமூர்த்தி வாரம் நானாவித பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் பொங்கிட மன்றுளா.
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து இங்கே வந்துட்டாரு. யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறாரு. அதான்.
கொரோனாலாம் எடுத்து கொடுக்கல பாருங்க.
ஆ சரி சார். இல்லை இல்லை, கொஞ்சம் லேட்டாக வரணும், நீங்கள் சாப்பிட்ருங்க. ஆ.
என் அன்பு ஆலிக்கும் மாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத தோல்வினோ நெஞ்சகம் நைய நினைமின் நாள்தோறும் சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் கோமையிலா கலை ஞானம் உணர்வரிய மெய்ஞானம்.
தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமா குமாதில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா. கிருபாநிதி இவரை போல, கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இந்த நானெனில் சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமா குமாதில்லை சபாபதிக்கு வேறு.
ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்றே உரைத்தால் போதுமே, பரகதிக்கு வேறு புண்ணியம் பண்ண வேண்டுமா? அரிய புலைய மூவர் பதம் அடைந்தாரென்றே புராணம் அறிந்து சொல்ல கேட்டோம். கோபால கிருஷ்ணன் பாடும் தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமா உமாதில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமா உமா.
ஐயா திறப்படுங்க ஐயா.
அங்கே உட்காந்துக்கோங்க.
அங்கதாங்க மண்டபம் தாங்க.
அங்கே தான் அப்படியே அங்கே எடுத்து போடு, சாமி கோயில் எடுத்து போடு எல்லாத்தையும்.
எல்லாரும் அதை வந்துடுங்க. ஒரு பொருட்டு எல்லாருக்கும் உய்யப்படு. அது போல திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் இவர்கள் நால்வரும் இறைவனுடைய அருளை பெற்றவர்கள். அவர்களை நாம் வணங்குவதால, வழிபடுவதால நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்று தான் நாம் இந்த வழிபாடு செய்கிறோம். இந்த அடியனுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த அறங்காவலர் குழு தலைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க உட்காரு.
இந்த ஒரே ஒரு போட்டி தான்.
வாங்க விமல் உட்காருங்க விமல், உட்காந்தாதான் அவங்க பேசுறதுக்கு கொஞ்சம் சரியா இருக்கும்.
எல்லாம் இங்கே வச்சுக்கிறேன்.
அந்த போட்டியில ஒரே ஒரு கண்டிஷன் தான், வேற எதுவும் இல்லை. நான் 41 வருஷம் ஆசிரியராக இருந்திருக்கிறேன். அதில் 10 வருஷம் நான் 2ஆம் வகுப்பு ஆசிரியராக தான் இருந்திருக்கிறேன். அது எனக்கு அது பெருமை தான். ஏன்னா தமிழ் எழுத்த திருத்தமாக எழுத படிக்க சொல்லிக் கொடுக்கணும், அடிப்படை சொல்லிக் கொடுக்கணும். அதனால் ஓர் எழுத்து சொல், ஈரெழுத்து சொல், மூவெழுத்து சொல்லலாம் தினம் அதுங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இன்றைக்கி அந்த 2ஆம் வகுப்பில் படித்த பிள்ளைங்க என்னை பார்த்தா ஓடி வந்து என் காலை தொட்டு கும்பிடுங்க. அது எனக்கு புள்ள இருக்கும். நான் இதை 8ஆம் வகுப்பில் அறிவியல் சமூகம் எல்லாம் நடத்திருக்கிறேன். என்னை பார்த்தா வணக்கம் சொல்லலாமா போகலாமா அப்படி நினைக்குங்க.
இந்த ரெண்டாம் வகுப்புல அடிப்படை கல்வியை கற்றுக்கொடுக்க எனக்கு வாய்ப்பு கிடைத்ததுக்கு எந்த பிறவிலையும் நான் ஆசிரியராக தான் இருக்க விரும்புகிறேன். இந்த ஆசிரியர் பணியில எனக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தலைப்பு என்னன்னா மகிழ்ச்சி. சிலர்கிட்ட கேட்டோம்னா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ இருக்கிறேன்னாங்க. நம்ம சுற்றி நமக்குள்ள எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சியை தான் உங்களை எழுத வைக்க சொல்ல போறேன் நான். அதை இன்னைக்கு எதுக்கு சொன்னேன்னா, நீங்கள் எழுதும்போது அடித்தல் பெருக்கல் இல்லாமல் எழுதணும். 1 2 போட்டு எழுதணும். அதான் அதை எழுதுனா அந்த எழுத்துக்கு அந்த மகிழ்ச்சி கொடுத்ததுக்காக ஒரு மதிப்பெண் கொடுப்பேன். இப்போ இந்த பெரிய கோயிலில் தலைவராக அறங்காவலர் குழு தலைவராக வாய்ப்பு கொடுத்தது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இல்லைங்களா? அதே மாதிரி 69ஆம் ஆண்டுலேருந்து 50 வருஷமாக வழக்காடி பாரத இதில் இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு சொத்தை மீட்டிருக்காங்க. அந்த தேர் வைக்கிறதுக்கு வழி வைத்திருக்கிறாங்க. அதே மாதிரி செட்டி தெருவுல ஒரு வீட்டை மீட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய சாதனை, பெரிய மகிழ்ச்சி இதெல்லாம். அடுத்து வந்து மகிழ்ச்சின்னு சொல்லும்போது நூற்றுக்கணக்கான மகிழ்ச்சி இருக்குது. நீங்கள் சிந்தனை பண்ணால் வரும். இப்போ நான் வந்து சுசிலாபாய் ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு வரைக்கும், அந்த தெருவில் தான் எங்கள் அம்மா வீடு இருக்குது. 8ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். 41 வருஷம் சர்வீஸில் 27 வருஷம் அங்கே ஆசிரியராக இருந்திருக்கேன். கடைசியாக 2 வருஷம் தலைமை ஆசிரியராகவும் இருந்து பணி நிறைவு பெற்றேன். அது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய ஆசிரியர் பணியில் இறைவன் எனக்கு அதிகமாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மகிழ்ச்சி இருக்குது. நீங்கள் மகிழ்ச்சின்னு ஒரு விதை போடுறோம், அது முளைச்சதுன்னா மகிழ்ச்சி, பூ பூத்ததுன்னா மகிழ்ச்சி இல்லைங்களா? காய் கனி காய்த்ததுதான் மகிழ்ச்சி. நீங்கள் எழுதும்போது எனக்கு அறங்காவலர் தலைவர் பதவி கிடைத்தது மகிழ்ச்சி, மகிழ்ச்சின்னு எழுதணும். இந்த போட்டி வெற்றி பெற்றதுக்கு மகிழ்ச்சி. அதே மாதிரி நீங்கள் 1 2 போட்டு அழகாக எழுதி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே பரிசு தான். நான் அந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் ஒருவருக்கு மட்டும் பரிசு தான் கொடுத்துட்றேன் நான். இப்போ எல்லாருக்கும் கொடுத்துறேன்.
எப்படி டீச்சர் இந்த சிந்தனை வந்துச்சு உங்களுக்கு? வருஷம் வருஷம்
டீச்சர் தலைமை பண்பு, தலைமை பண்பு.
எழுதுறதுக்கு இருமா இருமா.
எத்தனை பேருக்கு சொன்னாங்கன்னா எழுதுனாங்க.
எழுத்து பிழை இருந்தால் அதை மன்னிச்சிடுங்க.
எனக்கு
இது மாதிரி
பயிற்சி
அவருக்கு
ராமஜெயம் எதனாலும் மகிழ்ச்சி.
ஏன் முகத்தை காட்டுங்க.
சார் சார் இங்க காட்டுங்க சார். மேடம் கொஞ்சம் கிட்ட வாங்க.
நல்லா
விஷயம் அவங்க நமக்கு இணையிறப்ப கூட நில்லுங்க.
சார் சார்.
ஆ ரைட்.
செல்வி முதல்வராக இருக்கிறாங்க. தினம் வாட்ஸ்அப்பில் திருக்குறள் போட்டு அதுக்கு விளக்கம் எழுதுவாங்க. அதே மாதிரி திருக்குறள் போட்டி வச்சு பரிசெல்லாம் கொடுப்பாங்க.
வணக்கம்மா, நன்றி.
கலைமாமணி விருது வாங்கினவங்க 100க்கு 100 சென்டம் வாங்கியிருக்கிறாங்க அவங்க பள்ளிக்கூடத்தில்.
உங்க மூலியமா எங்களை
திரும்ப திரும்புங்க. ஏங்க திரும்ப சார், திரும்ப திரும்ப திரும்ப.
பொய்யே தெரியாது.
திருச்சிற்றம்பலம் நம்ம திருஞான சம்பந்தருடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கிறதுனால அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அந்த வரலாறு 16 வயசுல இறந்துட்டாருங்கிற வரலாறு உண்மையோ பொய்யோ தெரியாது. நான் உண்மையில நான் நினைக்கிறேன். ஏன்னா 16 வயசுக்குள்ள இவ்வளோ அரிய செயல்லாம் செய்ய முடியாது, செய்ய முடியாது.
மேடம் உட்காருங்க. திருஞான சம்பந்தர் பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுவாங்க.
என்ன செஞ்சிருக்காரு நம்ம நீங்கள் எல்லாம் மற்றெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
மேடம் உட்காந்து பேசுங்க.
நான் சிலோனுக்கு போயிருக்கும் போது திருகோணமலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் கல்வெட்டு ஞானசம்பந்தர் அங்கே வந்து பல பாடலை பாடியிருக்கார், பதிவு பாடியிருக்காரு. அந்த பாடலாம் கல்வெட்டில் இருக்குது. இன்னும் அவருடைய வரலாறும் நல்லா எழுதியிருக்காங்க. என்னால் அவ்வளோ அந்த தமிழ், அந்த பழங்கால தமிழ் படிக்க முடியல, அது தெரிஞ்சுட்டு வந்தேன். அதுக்கடுத்தது மனோன்மணியம் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அவங்க ஒரு ஆராய்ச்சி நூல் வெளியிட்டிருக்காங்க. அந்த நூலில் என்னன்னா திருஞான சம்பந்தர் இதுக்கு போயிருக்காரு, மைசூர் பக்கம் அந்த கர்நாடகாவுக்கு. அங்கே போய் பதிகத்தெல்லாம் அங்கே இதில் கர்நாடகாவில் கன்னடத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அது நமக்கு தெரியல, வரலாறுல வரல. இது திருவடியர்கள் தான் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். அதற்கு மொழிபெயர்த்திருக்காரு. இது ரெண்டும் ரொம்ப பெரிய அரிய செயல். யார் செய்வாங்க மொழிபெயர்க்கிறது? வேற இதில் போய், அதாவது தமிழில் மட்டும் இருக்கக்கூடாது, கன்னடம் தெலுங்கு போன்ற மொழிகளிலும் தன்னுடைய பதிகள்லாம், அதாவது கடவுளை பற்றிய பதிவு பரவணும்னு சொல்லி செஞ்ச திருஞான சம்பந்தர் எத்தனையோ ஆராய்ச்சி பண்ணுறாங்க இளைஞர்கள். தெய்வ திருத்த இது நம்ம தெய்வ தமிழ் நூல்களை, அதாவது ஆன்மீக நூல்களை வந்து யாரும் ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் இப்போ ஒரு சந்தோஷம் என்னன்னா, நிறைய பேர் இது திருமுறையும் திருப்புகழ் வள்ளலாருடைய பாடல்கள்லாம் எடுத்து பேசுகிறாங்க. ரொம்ப அருமையாக பேசுகிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. பார்த்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பிள்ளைங்க சின்ன வயசு பிள்ளைங்க. அது மாதிரி வைணவத்தை பற்றி நிறைய பிள்ளைங்க பேசுகிறாங்க, அது வேறு விஷயம். எல்லாமே இப்போ நல்லா இருக்குது. நம்ம வந்து அவங்களுக்கு என்ன பண்ணால் இருக்குது இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நம்ம திருஞான சம்பந்தர் சீர்காழியில் பிறந்தார். நானும் சீர்காழிக்கு பக்கத்தில் தான் பிறந்தேன், ஒரு கிராமத்தில். அதோட அவர் காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்தவர் வந்து திருமங்கை ஆழ்வார். ஏறக்குறைய சமகாலத்தில் வாழ்ந்திருக்காங்க. திருமங்கை பிறந்த ஊரும் சீர்காழி பக்கத்தில் ஒரு கிராமம் திருக்குறையூருங்கிற ஊர். ரெண்டு பேரும் இந்த ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்காங்க. அவர் இது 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 திருமங்கை ஆழ்வார் 108 திருப்பதி போயிருக்கார், குதிரையிலே போயிருக்காரு. குதிரை ஏற்றத்துல அவர் ரொம்ப சிறந்த வீரர். அவர் இப்போ அவர் அந்த இந்தியா ஃபுல்லாக நேபாளம்லாம் போயிருக்காரு, எல்லாம் போயிருக்காரு. அவருடைய இதுலேயே நான் படித்து பார்த்தேன், அவரோட பதிகத்தெல்லாம் நான் படித்து பார்த்தேன், அதில் இருக்குது திருஞான சம்பந்தர் பதிகம்லாம் எல்லாம் படிச்சுட்டு இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் நான் சொல்லி போயிட்டேன். ஒரு நாளைக்கு 5 பதிகம்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஒரு 7-8 வருஷமாக சொல்லிட்டு இருந்தேன். கொரோனா காலத்தான் நிறுத்தினேன். ஏன்னா நம்ம வந்து சொன்னாதான் அதை பார்க்கலாமான்னு தோணும். படிக்கிறது முதல்ல நம்ம சுமாராக தான் புரியும். 4 தடவை படித்தாதான் அதை பதிய முடியும். முதல்ல நம்ம புரிய முடியும். கேட்கறது ஓஹோ அப்படியா, அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, எந்த யார் பாடியிருக்கான்னு நம்ம கேட்கும் போது அதை நம்ம பார்க்குறோம். அதனால் இதெல்லாம் நம்ம கையில் வச்சுக்கணும், ஒரு வாங்கி வச்சுக்கணும். இருக்குது, இதில் இருக்குது, இதில் இருக்குது, எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டு அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு கொடுக்கக்கூடாது. நம்ம இந்த ஞானமே நம்ம ஆன்மாக்குள்ளே உள்ளே இறங்கிட்டு நம்ம ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. நான் பெற்ற ஞானம் எப்பயுமே நம்மளை விட்டு போக போகிறது கிடையாது. அதனால இந்த ஞானம் ஒரு, ஏன்னா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்ததுன்னா நம்ம ஞானத்தோட பிறக்கணும், அறிவோடு பிறக்கணும், விவேகத்தோட பிறக்கணும். இதுக்கெல்லாம் அந்த பெரியவர்கள் நமக்கு 1000 வழிகளை தேடி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சிலதை பின்பற்றலாம். வயசானவங்க தான் பின்பற்றணும் அப்படின்னு கிடையாது, எல்லாரும் பின்பற்றலாம். நம்ம இளைஞர்களும் சொல்லணும், இப்படி இருக்கு இப்படி இருக்கு. நான் சொல்றதே இந்து மதத்தில் 2 பிரிவு, வைணவர்கள் இப்படி, சைவர்கள் இப்படி. இவர்கள் பாடிய 11 திருமுறை ப்ளஸ் இவர் எழுதுறாருல பெரிய புராணம் 12 திருமுறைகள். அதில் 12 திருமுறையில் முதல் 3 திருமுறை வந்து திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. அடுத்து 3 4 5 வந்து திருநாவுக்கரசர், 7வது சுந்தரர், 8வது திருவாசகம். 8 திருமுறைகள் இந்த 4 குறவர்களும் பாடியிருக்காங்க. 4 குறவர்கள் பிறந்த நாளை பார்த்தோம் நம்ம. சித்திரை சதயத்தில் திருநாவுக்கரசர், வைகாசி மூலம் இவர், ஆடி மகம் சுந்தரர் போட்டிருக்காருல்ல, மாணிக்கவாசகர், ஆடி வந்து சுவாதி சுந்தரர்.
மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர்,
எப்படி சித்திரை வைகாசி ஆணி ஆடி அருமையாக பாடியிருக்காங்க பாருங்க. சைவ குலத்தை 4 பேரும் முதன்மையானவங்க இருக்கிறாங்க. தேவாரத்தில் சிறந்த பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்க இல்லாட்டி தேவார தொகுப்பே இருக்காதுன்னு நான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பாடல் பாடுக்கு எப்படி பிறந்திருக்காங்க அதை பார்த்தேன் நான். எப்படி ஒரு ஞானிகளாக இருக்காங்க, இருந்திருக்காங்க. அந்த இதில் நம்ம பிறந்திருக்கோம், நம்ம வாழ்ந்திருக்கோம், தெரிஞ்சுக்கிறவே இதுவே நான் பெற்ற பேர். எத்தனையோ கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவா இவங்க சொன்னாங்களா மகிழ்ச்சி. எத்தனை கோடி இன்பம் இருக்கு, அப்பா எவ்வளோ நூல், எவ்வளோ நம்ம படிக்க முடியுதா? இப்போ நான் தமிழ் படித்தவங்க தான், என்னால் படிக்க முடியாது. திருப்புகழ் படிக்கணும் படிக்க நினைக்கிறேன், படிக்க முடியல, அவ்வளோ கஷ்டம். எங்கள் தாத்தா சொல்லுவார், திருப்புகழ் படித்தா நல்லா தமிழ் வரும் அப்படின்னு. ஆனால் அவர் சொல்லி எத்தனை வருஷம் இருக்கும், ஆனால் படிக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் என்னால் தனியாக படிக்க முடியல. யாராவது படிக்கும்போது நான் எடுத்து திரும்ப போய் பார்ப்பேன். அதனால் நம்ம இந்த வயசு வருதோ இல்லையோ, நமக்கு என்ன போல உங்களுக்கு வயசான காலத்தில் படிக்கிறது தான், நிறைய நூல்கள் படிக்கிறது தான். அது படிக்கிறதே அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம என்ன வயசான காலத்தில் எக்ஸசைஸ் பண்ணுங்க, நடந்து வாக்கிங் போங்க, மாத்திரை சாப்பிடுங்க, அதோட படி.
படிக்கணும், படிப்போம், ஓதல் வேண்டும். இந்த படிக்கிறது நமக்கு ஒரு அழகு. அதாவது நம்ம நிறைய செய்யறோம்ல, அதுல சிறந்த செயல் எதுன்னா படிக்கிறது தான். திருவள்ளுவர் வந்து சொல்கிறார், ஓதல் வேண்டும் ஒளி வாழ்வு செய்வதை ஆதல் என்பவர். எல்லாம் பார்த்து இவ்வளவு படிச்சவங்களா, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சவங்களா, நம்மளை பார்த்து இவ்வளவு பணக்காரங்களா, இவ்வளவு கார் இருக்குதா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. இவ்வளவு படிச்சவங்களா, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சவங்களா நம்மளை வைக்கணும்னா நம்ம குடும்பத்தார் முதல்ல வைக்கணும். எங்க அப்பா எப்பயும் புக்கும் கைமா இருப்பாரு, எங்க அம்மா இதெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தார் நம்மளை பத்தி பேசணும்ல, அதுக்கு நம்ம எல்லாரும் நம்மளை உருவாக்கி கொள்வோம். வணக்கம்.
நன்றிங்கம்மா, நன்றி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா துன்பங்களையும் நீக்கி எந்த காரியமும் தடைபெறாது நடைபெறவும் வீண் பழி அவமானம் வராமல் தடுக்கவும் ஓத வேண்டிய இடர்களையும் பதிகமான மறைவுடையாய் தோளுடையாய் என்னும் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகம். தலம் திருநெடுங்களம். சுவாமி திரு நித்திய சுந்தரேஸ்வரர் திருவடி போற்றி. தேவி திரு ஒப்பில்லா நாயகி அம்மை திருவடி போற்றி. பண் பழந்தக்கராகம், ராகம் ஆரபி, தாளம் ரூபகம். மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறைவுடையாய் பிஞ்ஞகனே பிறைவுடையாய் பிஞ்ஞகனே என்று உன்னை பேசி நல்லார் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே கனைத்தெழுந்த வள்திரை சூழ் கடலீடை நஞ்சுதன்னை தினைத்தனையா இடற்றில் வைத்த திருந்திய தேவனில்லை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இரப்பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நின்னடி.